வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளில் ஒரு சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து வெளியிருந்து உள்ள, அதாவது வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வெளியிருந்து பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவரால் மட்டும் இவ்வளோ பணப்புழக்கம் வந்து சரளமாக இவருக்கு வந்து எப்பயுமே ரொட்டேஷன் ரொட்டேஷன் மணி வந்து இவர்கிட்ட வந்து எப்பயுமே அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவர் என்ன தான் பண்ணுறாருன்னு தெரியலையே, இவர்கிட்ட மட்டும் காசு அப்படியே சரளமாக புழங்கிட்டு இருக்கு, அவர் நினச்சதை வாங்கிடுறாரு, நினச்ச மாதிரி நினச்ச இடத்துக்குலாம் போகிறாரு, ஒரு கௌரவமாக அப்படியே இருக்கிறாரு, எப்படி இவரால் மட்டும் இந்த மாதிரிலாம் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ந நபர்களுக்கு பணம் வந்து எப்படி இருந்தாலும் அவர் கையில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவர்கிட்ட காசே இல்லாட்டி கூட வந்து அவங்க சொந்தக்காரங்களோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா, அடே மாப்பிள்ளை கொஞ்சம் காசு தேவைப்படுறான் அனுப்பி விட்றான்னு சொன்னால் உடனே அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரியான பணப்புழக்கம் வந்து இவருக்கு எப்பயுமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான பணப்புழக்கம் அதிகமாக இருப்பதற்கான ஜோதிட விதிகள் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் மூணாம் பாவம்னு சொல்கிறது வந்து தைரிய வீரிய ஸ்தானம், அதேமாதிரி முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் போயிட்டு புதனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால், புதன் வந்து புத்திகா புத்திகாரகன், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உல்லாச வாழ்வை அனுபவிக்க அனுபவிக்க தூண்டும் கிரகம் சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ இந்த அதேமாதிரி சுக்கிரன் வந்து நம்ம என்ன நம்ம என்ன நினைப்போம், ரொட்டீன் மணி, அதாவது ரொட்டேஷன் மாதிரி, அதாவது பெரிய பணத்தை வந்து சொல்கிறது குரு. நம்ம டே டு டே லை லைஃப்பில் வந்து நம்ம ரொட்டீனாக வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கு தேவையான பணத்தை வந்து கொடுக்குற குரு, இப்போ பணத்தை கொடுக்குற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஒரு ஜாதகருடைய லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் அமையும் பொழுது அது வந்து விஷ்ணு லக்ஷ்மி யோகமாக மாறி, ஒரு அந்த யோகத்துக்கு பேர் என்னங்க, விஷ்ணு விஷ்ணு லக்ஷ்மி யோகமாக மாறி அவருக்கு எப்பொழுதும் அவருடைய கையில் பணப்புழக்கம் இருக்குமாறு அது செய்கிறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு கிரகம் வந்து மூணாம் பாவத்தில் சேர்ந்து இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து லக்னாதிபதியை பார்த்தாலும் சரி, அவருக்கு அவர் கண்டிப்பாக அவருடைய கையில் எப்பொழுதும் பண ப பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு நுணுக்கம் இருக்குது. இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் இருக்கணும். இந்த ரெண்டு கிரகத்தோட வேறு ஏதாவது கிரகம், அதாவது சனியோ கேது ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி ஒரு மால்ஃபிக் பிளானட்ஸ் வந்து இது கூட சேர்ந்து இருந்ததுன்னா அந்த யோகா அந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா பங்கப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பணத்தை வாங்கி வாங்கி அதில் வந்து ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பொதுவாகவே வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருந்து அவர் அதுவும் மூணாம் பாவமாக இருந்தால் அவருடைய கையில் எப்பொழுதும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான ஜோதிட விதி. என்னோடய ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது, ஆனால் வந்து எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஒரே ரோலை கொண்டு போயிட்டு நம்ம ஒரு ஒவ்வொரு ஜாதகத்தில் அப்ளை பண்ணோம்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ரிசல்ட் ஒவ்வொரு மாதிரி தான் வரும். அதனால தான் வந்து ராசி கட்டத்தை வந்து நம்ம ஒரு மேஜிக் பாக்ஸ்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே எல்லா ரூலும் வந்து கரெக்டாக அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா அது இருக்கிற நின்று அது அந்த ரெண்டு கிரகங்களுக்கு நட்சத்திரநாதனையும் பார்க்கணும், அந்த ரெண்டு கிரகத்தை வந்து வேறு ஏதேனும் பாவக்கோள் பார்க்க தான் பார்க்கணும், வேறு அந்த ரெண்டு கிரகம் வேறு ஏதேனும் கிரகத்தோட சேர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். பொதுவாகவே இது வந்து ஒரு பொதுவான விதி. பொதுவாகவே புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மூணாம் பாவத்தில் இருந்தால் அவர் கையில் வந்து எப்போவுமே வந்து பணப்புழக்கம் இருக்கும். அவர் வந்து பணத்துக்காக வந்து பெருசாக வந்து அலட்டிக்கலாம் மாட்டார். அவருக்கு தேவையான பணம் வந்து தக்க சமயத்தில் வந்து சேரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.